Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மோசடி நடைபெற்றுள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றி குறித்து பேசியுள்ள ராகுல் காந்தி, நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் எப்படி மோசடி செய்து பாஜக வெற்றி பெற்றதோ அதே முறையில் பீகார் சட்டமன்ற தேர்தலில் பயன்படுத்தி பாஜக வெற்றி பெறும். குறிப்பாக தேர்தல் ஆணையம் நியமிக்கும் குழுவை தவறாக பயன்படுத்துவது, போலியான வாக்காளர்களை பட்டியலில் சேர்ப்பது, பாஜக வெற்றி பெற வேண்டிய இடங்களில் போலி வாக்குகளை அதிக அளவில் செலுத்துவது மற்றும் ஆதாரங்களை மறைப்பது உள்ளிட்ட உத்திகளை பயன்படுத்தித்தான் பாஜக வெற்றி பெற்றுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் அரசமைப்பு அமைப்புகளில் மோசடி நடைபெற்றால் அதன் மீது வைத்துள்ள நம்பிக்கையை மக்கள் இழப்பார்கள் என்றும் அவற்றில் நடக்கும் முறைகேடுகள் குறித்து இந்திய குடிமக்கள் அனைவரும் கவலைப்பட வேண்டும் என்றும் ராகுல் காந்தி நீலிக்கண்ணீர் வடித்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள பாஜகவின் செய்தி தொடர்பாளர் அமித் மாளவியா, தேர்தல்களில் வெற்றி பெறும்போது தேர்தல் ஆணையத்தின் நேர்மையை காங்கிரஸ் சந்தேகப்படுவது இல்லை, தோல்வி அடையும் போது மட்டும் தேர்தல் ஆணையத்தின் நேர்மையை காங்கிரஸ் சந்தேகப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார்.